Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் அருமையான சில புதிர்கள் வீடியோ தான் பார்க்க போகிறோம். இன்று நாம் பார்க்கக்கூடிய அனைத்து புதிர்களுக்குமான குறிப்புகள் உங்களுக்கு கொடுக்கப்படும் நண்பர்களே. அந்த குறிப்புகளை வச்சு நீங்கள் ரொம்ப எளிமையாகவே விடைகளை கண்டுபிடிச்சிடலாம். அந்த வகையில் தான் இன்றைக்கான புதிர்களும் அதற்கான குறிப்புகளும் ரொம்ப எளிமையாக இருக்கும். இன்று நாம் பார்க்கக்கூடிய புதிர்கள் அனைத்திற்குமான குறிப்புகள் எந்த வகை வகைகளில் வடிவங்களில் இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, இன்று நாம் பார்க்கக்கூடிய புதிர்கள் அனைத்திற்குமான குறிப்புகள் வந்து மொத்த எழுத்துக்கள் உங்களுக்கு குறிப்புகளாக கொடுக்கப்படும். அதாவது மொத்த எழுத்துக்கள், ஒவ்வொரு புதிர்களுக்குமான மொத்த எழுத்துக்கள் குறிப்புகளாக உங்களுக்கு கொடுக்கப்படும். அதுபோக மேலும் ஒவ்வொரு புதிர்களுக்குமான முதல் எழுத்து உங்களுக்கு குறிப்புகளாக கொடுக்கப்படும். அதையும் தாண்டி ஒவ்வொரு புதிர்களுக்குமான கூடுதலாக குறிப்புகள் உங்களுக்கு கொடுக்கப்படும் நண்பர்களே. இந்த குறிப்புகளை வச்சு நீங்கள் விடைகளை ரொம்ப எளிமையாகவே கண்டுபிடிச்சிடலாம் நண்பர்களே. அந்த வகையில் இன்றைக்கான புதிர்களை பார்க்கறதுக்கு முன்பாக மறக்காமல் நம்ம channel Up and Down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் சிம்பிள் ஒன்று வரும், அந்த பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணுங்கள். ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நமக்கு மேக் பண்ணக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் ஆகி வரும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இன்றைக்கான புதிர்களும் அதற்கான குறிப்புகளையும் பார்க்கலாம். அதற்கு முன்பாக மறக்காமல் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் விடைகளை கண்டுபிடிக்கிறீங்களே, அந்த விடைகளை வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்டாக கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு லைக்ஸும் கமெண்ட்ஸும் ஷேர்ஸ் எனக்கு வந்து ரொம்பவே மோட்டிவேஷனலாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ரெண்டு நெக்ஸ்ட் வீடியோஸ் மேக் பண்ணுறதுக்கு. இன்றைக்கான முதல் புதிர், அதற்கான குறிப்புகள். இன்று நாம் குறிப்புகள் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? இன்று நாம் சொல்லக்கூடிய புதிர்கள் அனைத்திற்குமான குறிப்புகள் கொடுப்பேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? ஒரு பொதுவான குறிப்பை நான் முன்பாகவே சொல்லிடுறேன் உங்களுக்கு. இன்று நாம் பார்க்கக்கூடிய அனைத்து புதிர்களுக்குமான முதல் எழுத்து வந்து ஒரே எழுத்தாக தான் அமைய போகுது. அதாவது தொடக்க எழுத்து, முதல் எழுத்து, ஆரம்ப எழுத்துன்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த முதல் எழுத்து வந்து ஒரே எழுத்து தான். அது உங்களுக்கு பொதுவான ஒரு குறிப்பாகவே நம்ம புதிர்களை பார்க்கறதுக்கு முன்பாகவே நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். வாங்க இன்றைக்கான முதல் புதிர், அதற்கான குறிப்புகள். இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் நான்கு எழுத்துக்கள். இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் நான்கு எழுத்துக்கள். இந்த புதிருக்கான முதல் எழுத்து வந்து வா அப்படிங்கிற எழுத்து தான் முதல் எழுத்து. அதாவது தமிழ் எழுத்துக்கள்ல வரக்கூடிய வா வரிசையில வரக்கூடிய முதல் எழுத்து இருக்கு இல்லையா, வா அப்படிங்கிறது தான் முதல் எழுத்து. மொத்தம் நான்கு எழுத்துக்கள் நண்பர்களே. இந்த புதிர் சார்ந்த கூடுதல் குறிப்பு, இது ஒரு ஊரின் பெயர் அப்படின்னு கூட சொல்லலாம். வா அப்படிங்கிற தொடக்க எழுத்துல ஆரம்பிக்கக்கூடிய மொத்தம் நான்கு எழுத்துக்களை கொண்ட ஒரு ஊரின் பெயர் அப்படின்னு கூட சொல்லலாம் நண்பர்களே. அடுத்த புதிரும் அது சார்ந்த குறிப்புகளும்.
இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் பார்த்தீங்கன்னா நான்கு எழுத்துக்கள். இந்த புதிருக்கான முதல் எழுத்து பார்த்தீங்கன்னா வா அப்படிங்கிற எழுத்து தான் முதல் எழுத்து. இந்த புதிர் சார்ந்த கூடுதல் குறிப்பு, ஆண்டு அப்படின்னு சொல்றோம் இல்லையா, ஆண்டு. அந்த ஆண்டு அப்படிங்கிற சொல்லுக்கு இணையான ஒரு சொல் அப்படின்னு கூட சொல்லலாம். ரொம்ப எளிமையாகவே கண்டுபிடிச்சிடலாம். இந்த புதிர் சார்ந்த மேலும் ஒரு கூடுதல் குறிப்பு, ஆங்கிலத்தில் வந்து இயர் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த இயர் அப்படிங்கிற சொல்லுக்கு இணையான ஒரு தமிழ்ச்சொல் அப்படின்னு கூட சொல்லலாம் நண்பர்களே. அடுத்த புதிரும் அது சார்ந்த குறிப்புகளும் நண்பர்களே. இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் நான்கு எழுத்துக்கள். இந்த புதிருக்கான முதல் எழுத்து வா அப்படிங்கிற எழுத்து தான் முதல் எழுத்து. மொத்தம் நான்கு எழுத்துக்கள். இந்த புதிர் சார்ந்த கூடுதல் குறிப்பு, இது வந்து ஒரு கடவுளின் பெயர் அப்படின்னு கூட சொல்லலாம். இது ஒரு கடவுள் அப்படின்னு கூட சொல்லலாம். இது ஒரு கடவுளின் பெயர் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த புதிர் சார்ந்த கூடுதல் குறிப்பு, மழையெல்லாம் பெய்யுது இல்லையா, மாறி மும்மாறி பொழியுது அப்படின்னு சொல்றோம் இல்லையா, இந்த மழை பொழிவதற்கு காரணமான கடவுள் அப்படின்னு கூட சொல்லலாம். மொத்தம் நான்கு எழுத்துக்கள். முதல் எழுத்து வந்து வா. அடுத்த புதிரும் அது சார்ந்த குறிப்புகளும் நண்பர்களே. இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் நான்கு எழுத்துக்கள். இந்த புதிருக்கான முதல் எழுத்து வந்து வா அப்படிங்கிற எழுத்து தான் முதல் எழுத்தாக அமையக்கூடியது. ஆனால் மொத்தம் வந்து நான்கு எழுத்துக்கள். இந்த புதிர் சார்ந்த கூடுதல் குறிப்புகள், இது வந்து ஒரு விலங்கு. இது வந்து ஒரு விலங்கின் பெயர். இந்த புதிர் சார்ந்த மேலும் ஒரு கூடுதல் குறிப்பு, இது இந்த விலங்கு வந்து நீலகிரி நீலகிரியில் அதிகமாக காணப்படக்கூடிய ஒரு விலங்கின் பெயர், ஒரு விலங்கு அப்படின்னு கூட சொல்லலாம். மொத்தம் நான்கு எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். முதல் எழுத்து வந்து வா. அடுத்த புதிரும் அது சார்ந்த குறிப்புகளும் நண்பர்களே. இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் நான்கு எழுத்துக்கள். இந்த புதிருக்கான முதல் எழுத்து பார்த்தீங்கன்னா வா அப்படிங்கிற எழுத்து தான் முதல் எழுத்து. மொத்தம் நான்கு எழுத்துக்கள். இந்த புதிர் சார்ந்த கூடுதல் ஒரு குறிப்பு, நமது நமக்கு இருக்கக்கூடிய இரண்டு கைகளில் ஒரு கை அப்படின்னு கூட சொல்லலாம். மொத்தம் நான்கு எழுத்துக்கள். முதல் எழுத்து வந்து வா. ஆங்கிலத்தில் வந்து சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரைட் ஹேண்ட் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதற்கு இணையான ஒரு தமிழ் சொல் அப்படின்னு கூட சொல்லலாம். தமிழில் சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா நம்ம நமக்கு இருக்கக்கூடிய இரு கைகளில் ஒரு கை அப்படின்னு கூட சொல்லலாம். மொத்தம் நான்கு எழுத்துக்கள். முதல் எழுத்து வந்து வா. அடுத்த புதிரும் அது சார்ந்த குறிப்புகளும் நண்பர்களே.
இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் நான்கு எழுத்துக்கள். இந்த புதிருக்கான முதல் எழுத்து பார்த்தீங்கன்னா வா அப்படிங்கிற எழுத்து தான் முதல் எழுத்து. மொத்தம் நான்கு எழுத்துக்கள். இந்த புதிர் சார்ந்த கூடுதல் ஒரு குறிப்பு நண்பர்களே, அழகு அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அழகு அதாவது அழகா இருக்கு, அழகா இருக்காங்க, அழகா இருக்கு அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த அழகு அப்படிங்கிற சொல்லுக்கு இணையான ஒரு தமிழ் சொல் அப்படின்னு கூட சொல்லலாம் நண்பர்களே. மொத்தம் நான்கு எழுத்துக்களை கொண்ட அந்த சொல், முதல் எழுத்து வந்து அந்த சொல்லுக்கான முதல் எழுத்து வந்து வா அப்படிங்கிற எழுத்து. அழகு என்ற சொல்லில் அழகு என்பதற்கு இணையான ஒரு சொல் அப்படின்னு கூட சொல்லலாம் நண்பர்களே. அடுத்த புதிரும் அது சார்ந்த குறிப்புகளும். இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் நான்கு எழுத்துக்கள் தான். இந்த புதிருக்கான முதல் எழுத்து பார்த்தீங்கன்னா, நமக்கு இதற்கு முன்பாக பார்த்த அனைத்து புதிர்களுக்குமான முதல் எழுத்து பார்த்தோம் இல்லையா, வா அப்படிங்கிற எழுத்து தான். இந்த புதிருக்கான முதல் எழுத்து வா அப்படிங்கிற தொடக்க எழுத்து தான். மொத்தம் நான்கு எழுத்துக்கள். இந்த புதிருக்கான கூடுதல் குறிப்பு, பாட வேலை, அதாவது பள்ளிகளில் வந்து பாட வேலை, ஸ்கூல்ஸ் ஸ்கூலில் வந்து பாட வேலை அப்படின்னு சொல்றோம் இல்லையா, ஒவ்வொரு பாட வேலை பாடம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த பாடம் பாட வேலை அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதற்கு அதை சார்ந்த ஒரு சொல் அப்படின்னு கூட சொல்லலாம். அப்படி இல்லைன்னா நம்ம படிக்கக்கூடிய கிளாஸ் அப்படின்னு சொல்றோம் இல்லையா ஆங்கிலத்தில், அந்த கிளாஸ் அப்படிங்கிறதுக்கு இணையான ஒரு தமிழ் சொல் அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது எத்தனாவது படிக்கிறோம் அப்படிங்கிறதுக்கு சொல்ல அப்படிங்கிறதுக்காக சொல்லக்கூடிய ஒரு சொல் அப்படின்னு கூட சொல்லலாம் நண்பர்களே. அடுத்த புதிரும் அது சார்ந்த குறிப்புகளும். இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் நான்கு எழுத்துக்கள். இந்த புதிருக்கான முதல் எழுத்து பார்த்தீங்கன்னா வ அப்படிங்கிற எழுத்து தான். மொத்தம் நான்கு எழுத்துக்கள். இந்த புதிர் சார்ந்த கூடுதல் குறிப்புகள், பெண்கள் கைகளில் அணியக்கூடிய ஒரு ஆபரணத்தின் பெயர். பெண்கள் கைகளில் அணியும் ஒரு ஆபரணம். முதல் எழுத்து வா, மொத்தம் நான்கு எழுத்துக்கள். ரொம்ப எளிமையாக கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அவ்வளோதான் நண்பர்களே இன்றைக்கான புதிரும் அது சார்ந்த குறிப்புகளும். இன்று நாம பார்த்த அனைத்து புதிர்களுக்கான முதல் எழுத்து வந்து ஒரே எழுத்து வா அப்படிங்கிற எழுத்து தான். கூடுதல் குறிப்பும் மொத்த எழுத்துக்களையும் வச்சு நீங்கள் விடைகளை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க. மறக்காம நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அது எனக்கு ரொம்ப மோட்டிவேஷனாகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் இது போன்ற ஒரு அருமையான புதிர்கள் வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி வரைக்கும் நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.